தன்னாட்சி பெற்று இயங்குகிற ஒரு அமைப்பை தங்கள் கைகளுக்குள் வைத்துக் கொண்டு இப்படி பண்ணாதீங்கன்னு உங்களுடைய அரசியல் எதிரியே குரல் கொடுத்த பிறகும் கூட நீங்க மௌனமா இருக்கிறீங்களே, உங்க மௌனத்தினுடைய நோக்கம் என்ன? அந்த கள்ளத்தனத்தின் பின்னால் ஒளிந்திருப்பது எது? இப்போ அன்புமணியினுடைய இந்த விட்டு கொடுத்தலுக்கு என்ன காரணம்? மத்திய பிரதேசத்தில் இரண்டு மருத்துவக் கல்லூரிகளுக்கு அனுமதி கொடுத்த விவகாரத்தில் லஞ்சம் கைமாறியதுன்னு போடப்பட்டிருக்க ரெண்டு எஃப்ஐஆர் தான் காரணமா?
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
உங்களை இயக்குவது bjp தானா? இல்ல bjp நீங்க பயப்படுறீங்களா? இல்ல தைரியமா துணிச்சலா வெளியில வந்த பிறகு ஏதாவது உள்ள நடந்து இப்படி ஆயிருக்கீங்களா? ஒய் பிரிவு பாதுகாப்பு உங்களுக்கு எப்படி கேட்ட உடனே கிடைச்சிச்சுன்னு கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் விஜய் பதில் சொல்லல.
இல்ல, இது ஜனநாயகனுக்காக போட்ட ட்விட்டா, இல்ல நாளைக்கு இது ரெட் ஜெயிண்ட்டுக்கும் இந்த மாதிரி வந்துரும்னு முன்னெச்சரிக்கையா?
நீங்க நோட்டிபிகேஷன் நெருங்கிட்டு இருக்க நேரத்துல விஜய் delhi க்கு வரவழைக்கிறீங்கன்னா அப்ப விஜய் ஏதோ பயன்படுத்த நினைக்கிறாங்களோ?
Minnambalam நேர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு SP Lakshmanan அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன், நன்றி, வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள். ஆஹ் இப்போ விஜய் அவர்கள் சிபிஐ விசாரணைக்காக போயிருக்கிறார் இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக. இன்னொரு பக்கம் குறிப்பிட்ட தேதியில jananayagan படம், அவருடைய படம் ரிலீஸ் ஆகல. அப்ப இரண்டையும் சேர்த்து பாஜக விஜய்க்கு அழுத்தம் தருகிறது அப்படிங்கிற ஒரு கோணம் பேசப்படுகிறது. இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? இது சரியானதா இருக்குமா?
இல்லை, தாக்கத்துக்கு போறதுக்கு முன்னாடி கோணம் சரியான்னு முதல்ல பார்க்கணும். அந்த கோணம் ஒன்று இருக்குன்னு நம்மளையெல்லாம் யோசிக்க வச்சது அல்லது அதை புறக்கணிக்க முடியாத அளவுக்கு நம்மை தள்ளியது bjp யினுடைய கடந்த மூன்று நான்கு ஆண்டுகால செயல்பாடுகள் தான். அந்த அரசினுடைய செயல்பாடுகள் மத்தியில் அதிகாரத்தை கையில் வைத்துக்கொண்டு முதல் ஐந்தாண்டுகள் கூட இவ்வளவு பெருசால அவங்க அக்ரெசிவா உள்ள வரல. இரண்டாவது ஆட்சியினுடைய இரண்டு ஆண்டுகள் கடந்ததிலிருந்து அவர்கள் காட்டிய அந்த புலிப்பாய்ச்சல் இருக்குல்ல, விசாரணை அமைப்புகளை தங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக பயன்படுத்துவது, அரசமைப்பு சட்டப்படி தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புகளையே சீர்குலைப்பது, அதை பலவீனப்படுத்துவது, அதையும் தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் மறைமுகமாக கொண்டு வருவதுன்னு நீதித்துறை வரைக்கும் அவருடைய கைகள் நீண்டதை பார்த்தா இதெல்லாம் ஜுஜிபின்னு சொல்ற மாதிரி தான் இருக்கலாமே, அதில் ஒன்றும் ஆச்சரியம் இருக்கு அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான். இதெல்லாம் bjp யினுடைய செயல்பாடுகள் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவருடைய நோக்கம் என்ன வேணாலும் இருக்கட்டும். விஜயினுடைய அந்த மௌனம் இருக்குல்ல, இதுதான் நம்மளை அதிர்ச்சி அடைய செய்யுது. ஏங்க, அவர் படம் ரிலீஸ் ஆனான்னா ரிலீஸ் ஆகட்டி நமக்கு என்ன இருக்கு? நமக்கு பசிக்க போது நம்ம சாப்பிட போகிறோம், ஒன்றாம் தேதினா இஎம்ஐ கட்டணும்னு நம்ம கவலைகள் ஒரு பக்கம் இருக்குல்ல. நம்மை ஆள நினைக்கிற ஒரு பிரபலம், தலைவர் ஆகிவிட்ட அல்ல தலைவர் ஆகி கொண்டிருக்கிற அந்த பிரபலம் இப்படி துணிச்சலற்று இருக்கிறாரோ, தனக்கு ஒரு பாதிப்பு வந்தாலே வாயை திறந்து பேச மாட்டாரே, அப்ப நமக்கு பாதிப்பு வந்தால் அவர் எப்படி துணிச்சலா பேச போறாரு அப்படின்னு ஒரு இயல்பான பயத்தை தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு தமிழன் மனசுலையும் விஜய் ஏற்படுத்தி விட்டார் தான் நான் சொல்லுவேன். இது ஏதோ பூதாகரப்படுத்தப்பட்ட வார்த்தை அல்ல.
ஒரு சராசரி பிரஜையா, நானும் ஒரு தமிழ்நாட்டு பிரஜையா சொல்றேன், எனக்கு அந்த பயம் வந்திருக்கு.
இல்ல, எந்த இடத்துல அவர் மௌனம் கலைச்சிருக்கணும்னு நீங்க சொல்ல வர்றீங்க?
ஏன்னா நீங்க இந்த விதிகள் இருக்கலாம், நாங்க சென்சார் போர்டு சொன்னதெல்லாம் நாங்க கேட்டிருக்கிறோம். நான் நடிச்ச கடைசி படம் அவருடைய இதெல்லாம் கூட இருக்கட்டும், ஒரு ப்ரொடியூசர் நானூறு ஐநூறு கோடி போட்டு எடுத்திருக்காங்களாம் சொல்றாங்க. விதிமுறைப்படி நீங்க படத்தை அனுப்புறோம், நீங்க படத்தை பாக்குறீங்க, அஞ்சு பேர் கொண்ட குழு ஆறு பேர் கொண்ட குழு பார்க்குது, இதெல்லாம் தப்புன்னு சொல்றாங்க, எடுக்கிறோம், இதெல்லாம் மியூட் பண்ணுங்கிறாங்க, சவுண்டை கட் பண்றோம், இந்த காட்சியவே தூக்குங்கிறாங்க, தூக்கிடுறோம், இவ்வளவும் செஞ்சு யூஏ சர்டிஃபிகேட் தரோன்னு சொல்றாங்க, முடிஞ்சு போச்சு. அதன் பிறகும் தலைவர் தனக்கு இருக்கிற அதிகாரத்தை இயல்புக்கு மாறாக பயன்படுத்தி, இல்லாத அதிகாரத்தை அல்ல, ஒரு குழு பார்த்து சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்கன்னா எந்த தலைவர் இப்படி ஏதாவது பயன்படுத்திருக்காங்களா ரொம்ப ரேர். அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க, படத்தை பார்த்த ஒருவர் புகார் கொடுத்தார், புகார் பார்த்த ஒருத்தர் கூட இல்லை, புகார் வந்ததை அடுத்து நாங்கள் அப்பீலுக்கு போனோம், நாங்கள் திருப்பி இன்னொரு மறு ஆய்வு குழுக்கு அனுப்பியிருக்கிறோம். நாங்கள் ஹைகோர்ட் நீதிபதி பி டி ஆஷான்னு நினைக்கிறேன், அவங்க யார் புகார் கொடுத்தான்னு புகாரோட கம்ப்ளைண்ட் காப்பியை கொடுங்கன்னு சொன்ன பிறகுதான் தெரியுது அந்த குழுவில் ஒருத்தரே கொடுத்துருக்கிறார். இதுதான் ஆபத்தானது. நீங்க குழுவுல ஒருத்தர் புகார் கொடுக்கணும் அவசியமே இல்லை. அந்த மெம்பர் தனக்கு இருக்கிற அதிகாரத்தின்படி என்னவெல்லாம் சொன்னாரோ அதை நீக்க வைக்கலாம், நீக்கப்பட்டிருக்குன்னு தான் சில பேர் சொல்றாங்க. அவருக்கு ஏதாவது ஆட்சேபனை இருந்தால் அங்கேயே எழுப்பலாம், அதை அமல்படுத்துகிற அதிகாரம் அந்த உறுப்பினருக்கு இருக்கு. அவரு அந்த பட தயாரிப்பாளரோ டைரக்டரோ தான் சொன்ன ஆட்சேபனைக்குரிய காட்சியை நீக்க மறுத்தால் அதை அலுவல் ரீதியாக பதிவு செய்கிற உரிமையும் அவருக்கு இருக்கு. அதை புகாரா எடுத்துட்டு தலைவருக்கு சொல்ற உரிமையும் அவருக்கு இருக்கு, அதிகாரம் இருக்கு. அதை யாருமே கொஸ்டின் பண்ணல. என்னவெல்லாம் நீக்கணும்னு சொன்னீங்களோ எல்லாம் நீக்கின பிறகு, வார்த்தைகளை மியூட் பண்ண பிறகும், யூஏ சர்டிபிகேட் கொடுக்கலான்னு பரிந்துரைத்த பிறகும் அதை மறு ஆய்வு குழுக்கு அனுப்பலாமா, மேல்முறையீடு மாதிரி அதுக்கு அனுப்பலாமாங்கிறதா இங்க கேள்வி. நம்மெல்லாம் ரெண்டு கண்ணை வலிக்க பேசுறோம்ல, யாரை ஆட்சியிலிருந்து வீழ்த்தோன்னு சொல்றீங்களோ அந்த ஸ்டாலினே குரல் கொடுக்குறாருல, ஜனநாயகத்தினுடைய குரல் வலையை நசுக்காதீங்க, கருத்து சுதந்திரம், தன்னாட்சி பெற்று இயங்குகிற ஒரு அமைப்பை தங்கள் கைகளுக்குள் வைத்துக் கொண்டு இப்படி பண்ணாதீங்கன்னு உங்களுடைய அரசியல் எதிரியே குரல் கொடுத்த பிறகும் கூட நீங்க மௌனமா இருக்கிறீங்களே, உங்க மௌனத்தினுடைய நோக்கம் என்ன? அந்த கள்ளத்தனத்தின் பின்னால் ஒளிந்திருப்பது எது அப்படின்னு கேள்வி கேட்கிற உரிமை நமக்கு இருக்கு, ஒரு ஒரு தமிழனுக்கு இருக்கு. விஜய் ஏன் வாய் திறந்து பேச மாட்டார்?
இல்ல, இது நீதிமன்றத்துல இருக்கு அப்படிங்கிறதுனால அவர் அமைதியா இருக்கிறாரா? இது சட்டப்படி நம்ம என்ன முடிவு எடுப்போம் அப்படின்னு.
இல்லைங்க, தாராளமா இருக்கட்டும். அவர்கள் நாங்க அப்பீலுக்கு போயிருக்கோம், ரசிகர்கள் ரசிகர்களுக்கு சொல்ற மெசேஜ் மாதிரி கூட அமைதியா இருங்க, படம் நிச்சயமா வெளியே வரும், எனக்கு நீதியின் மேல நம்பிக்கை இருக்கு. ஒரு ட்வீட்டு எதுவுமே பேச மாட்டேன். உங்களுடைய மௌனத்துடைய நோக்கம் என்னதான் திருப்பி கேட்பேன் நான். நீங்க யாரு, உங்க நோக்கம் என்ன? சரி, இதுல bjp பின்னணியில் இருக்குன்னு சாதாரண அரசியல் புரிஞ்சவங்க கூட பேசுறோம்ல, சென்சாரை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம்னா அடுத்து சிபிஐக்குள்ள வருவோம். இந்த சம்பவங்கள் எல்லாம் மனசுல வச்சு விஜயை நெருக்குதோ bjp அப்படின்லாம் பேசிட்டு இருக்கிறோமே, அதை பிரதிபலிக்கிற மாதிரியா கூட ஒரு அரசியல் ரீதியான பார்வை பார்த்து கூட சரி இதை அப்படி கூட கொஞ்சம் போட்டு வைப்போம். அவ்வளவு அரசியல் ஞானியாலாம் இன்னும் விஜய் மாறல, ஆனால் குறைஞ்சபட்ச அரசியல் அறிவுள்ள எவர் ஒருவர் நேரம் கருத்து சொல்லியிருப்பாங்க. அப்ப நீங்க மௌனமா இருக்கீங்கன்னா உங்களை இயக்குவது bjp தானா, இல்ல bjp நீங்க பயப்படுறீங்களா, இல்ல தைரியமா துணிச்சலா வெளியில வந்த பிறகு ஏதாவது உள்ள நடந்து இப்படி ஆயிருக்கீங்களா? ஒய் பிரிவு பாதுகாப்பு உங்களுக்கு எப்படி கேட்ட உடனே கிடைச்சிச்சுன்னு கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் விஜய் பதில் சொல்லல.
இந்த தொடர்ச்சியெல்லாம் வச்சு பார்த்தோம்னா, அவருடைய மௌனத்தையும் வச்சு பார்த்தா, இப்ப bjp நெருக்குதா, நெருக்குதலுக்கு ஒரு அடிமணிஞ்சிட்டாரா, இல்ல bjp என்னுடைய கொள்கை எதிரி என்று விஜய் சொன்னது நடிப்பு தானா அப்படிங்கிற கேள்வி ஓங்கி ஒலிக்கிறது, ஓங்கி ஒலிக்கணும். விஜய் வாய் திறக்கிற வரைக்கும் இந்த சந்தேகத்தை எல்லாரும் எழுப்பணும்.
இல்ல நீங்க ஆனா நீங்க கொள்கை எதிரி அப்படிங்கிறது நடிப்பு தான் அப்படின்னா இந்நேரம் அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் பாஜகவுக்கும் விஜய்க்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கணும்ல. இப்ப இந்த படம் ரிலீஸ் ஆகுறதுல எந்த பிரச்சனையும் வந்திருக்க கூடாது, இங்க சிபிஐ விசாரணைக்கு போறதுலயும் அவருக்கு எந்த பயமும் இல்லாம ஸ்மூத்தா போற மாதிரி இருக்கணும். ஆனா இது எல்லாத்துலயுமே அவருக்கு நெருக்கடி தான் வருது அப்படின்னா பாஜகவை இன்னும் அவர் தீவிரமாக எதிர்த்து கொண்டிருக்கிறார், அடிபணிய மறுக்கிறார் அப்படிங்கிறது ஒரு பார்வை தானே இதை நம்ம பார்க்கணும்.
அதை ஏங்க நீங்களும் நானும் எதுக்கு சப்ப கட்டு கட்டியோ இல்லை நாம புரிஞ்சுக்கிட்டு நாம வரைஞ்சுக்கிட்டு பேசுறோம், ரைட்டா மீடியால இருக்கிறோம், ஒரு பொது பிரச்சனையில பொது வழிக்கு வர்ற பிரச்சனை விவாதிக்கிறோம், இதை பத்தி ஏன் அவர் வாய் திறக்க மாட்டாரு?
இது சப்பக்கட்டுன்னு நீங்க அந்த வார்த்தை எப்படி சொல்லுவீங்க?
ஆமா, நானும் தான் சொல்லுவேன், என்னையும் சேர்த்தா சொல்லுவேன். நாம அவருக்காக குரல் கொடுக்கமே, சப்பக்கட்டுன்னு நம்ம சொல்றோம். நம்ம என் மனசுல இருக்கிற உணர்வை நான் சொல்றேன். விஜய் இடத்துல யார் இருந்தாலும் இந்த குரலை சொல்லுவேன். தணிக்கை குழுவுக்கு அந்த அதிகாரம் இருக்கு, ஆனா எப்ப இருக்கு, எப்படி நீங்க அதை அமல்படுத்துறீங்கன்னு ஒரு கூடுதல் நடைமுறையும் சேர்ந்து இருக்கு. இதை சொல்ல தயங்குகிற விஜய்க்கு நாமெல்லாம் குரல் எழுப்பணுமா அப்படிங்கிற ஒரு ஆதங்கமும் எனக்கே சேர்ந்தே தான் இருக்கு. சரி, அதுக்காக அவர் மௌனமா இருக்காக நம்ம மௌனமா இருக்க முடியாது. சொல்ல வேண்டிய கருத்தை நம்ம சொல்லிதான் ஆகணும். அரசியல் ரீதியா ஒரு பார்வை பார்க்கறதுனால நான் அந்த வார்த்தையை சொல்றேன். அப்படி கூட அவர் பார்க்க மறுக்கிறாரு. அவர் நடிப்பு தான் நம்ம என்ன முடிவு, நடிப்பு தானோன்னு கேள்வி எழுப்பணும், அந்த உரத்து எழுப்பணும்னு நான் சொல்றேன். நான் நடிப்பு தானோன்னு கேள்வி எழுப்பணும் விஜயை பார்த்து. நீங்கள் கொள்கை எதிரின்னு சொன்னது நடிப்பு தானா? திரும்ப திரும்ப கேட்கணும், பதில் அவர் சொல்லட்டும்.
சரி, அதே சமயம் நீங்க சொன்னீங்க இல்லையா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அரசியல் எதிரியே வந்து ட்வீட் போட்டாரு நீங்க, அது என்ன மாதிரியா நம்ம எடுத்துக்க? திமுக இந்த விவகாரத்துல உடனே இப்படி ட்வீட் போடணும்னு என்ன இது? அப்ப அவங்க ஒண்ணு பாஜகவையும் எதிர்க்கிற மாதிரி இருக்கணும், இந்த இடத்துல நாங்க வந்து ஒரு ஜனநாயகமான கட்சின்னு காட்டிக்கிறதுக்கான ரெண்டு பார்வையா
அப்படியாவும் ஒரு அரசியல் மெசேஜாவும் அதை எடுத்துக்கலாம். இல்ல இப்படி சொல்றதுனால விஜய் தங்கள் பக்கம் இழுக்க போறாங்களா? இல்ல bjp திட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு. ஆமா, அதுதான் அரசியல். நீங்க நீங்க நான் சொல்றேன், தினகரனுக்கு அந்த சின்ன பிரச்சனை வந்த போது ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் சொன்னேன், இன்னைக்கு தினகரனுக்கு நடக்கிறது நாளைக்கு யாருக்கும் வரும்னு. இன்னைக்கு ராமதாஸ் குடும்பத்துக்கு அது வரப்போகுதுன்னு வச்சுப்போம், நல்லா இருக்கட்டும், யாருக்கு வேணாலும் வரும், இது எந்த கட்சிக்கு வரும்னு நான் சொன்னேன். அதே தான் இன்னைக்கு விஜய்க்கு ஏற்பட்ட இந்த விஷயம். இன்னைக்கு சரத்குமார் அப்படியே வராரு இல்லையா? இல்ல இதெல்லாம் விதிமுறைப்படிதான் நடக்குன்றால நாளைக்கு சரத்குமார் படத்துக்கும் நாளைக்கு வந்துச்சுன்னா அவர் என்ன பண்ணுவார்? நாளைக்கு சரத்குமாருக்காகவும் நான் தான் குரல் கொடுப்பேன், நாம தான் குரல் கொடுக்கணும். நம்ம வேலையே அதுதான், பாதிக்கப்படுறவங்களுக்கு குரல் கொடுக்கறது தான். அப்படி ஒரு டீசெண்டா ஒரு பார்வை பார்க்கலாம். ஸ்டாலினுடைய அந்த ட்விட்டை உடனடியாகலாம் ரியாக்ட் பண்ணலை, கொஞ்சம் பொறுத்திருந்து பார்த்து அவங்களும் பலகட்ட விவாதங்களுக்கு பிறகுதான் நம்ம ட்விட்டு போடலாமா வேணாமா, சொல்லவே இல்லைன்னா bjp ஒரு அநியாயம் பண்ணிட்டு இருக்கு, நீங்க வேடிக்கை பார்க்கல, இதுதான் நீங்க திமுக இருக்கிற லட்சணமான திமுக பார்த்து ஒரு கேள்வி நீங்களும் கேட்பேன் நானும் கேட்பேன். இதெல்லாம் அவங்க யோசிச்சு பார்த்துருப்பாங்க. யோசிச்சு பார்த்துட்டு ஒரு மூணு நாலு நாள் கழிச்சு தான் அந்த ட்விட்டே வந்ததுன்னு நான் பார்த்தேன்.
இது?
உடனடியாலாம் அவர் ரியாக்ட் பண்ணலை.
இல்ல, இது ஜனநாயகனுக்காக போட்ட ட்வீட்டா இல்ல நாளைக்கு இது redgaint க்கும் இந்த மாதிரி வந்துரும்னு முன்னெச்சரிக்கையா?
நீங்க எக்ஸ் ஒய்னு பேரு எவர் ஒருவருக்கும் இந்த நிலைமை வரும். விதிகள் இருக்கு, விதிகள் இருக்கு, அதிகாரம் இருக்குங்கிறதுக்காக நீங்க இந்த மாதிரி அழிச்சாட்டியம் பண்ணுவீங்களா?
அதிகாரம் இருக்குன்னா இந்த எப்ப தெரியுமா மேல்முறையீட்டுக்கு போகும்? அந்த அஞ்சு பேர் பாக்குறாங்கன்னா ஒரு நாலு பேர் எங்களுக்கு இதுல உடன்பாடே இல்லை, இது தணிக்கை சான்றிதழ் வழங்குவதற்கு ஒரு தகுதி கூட இந்த படத்துக்கு இல்லைன்னு முடிவுக்கு வந்து எங்களால் இதுல ஒரு முடிவுக்கு வர முடியலன்னு சொன்னாங்கன்னாலோ, இல்ல ஆறு பேர் பார்த்தாங்க மூணு பேர் சரிங்கிறாங்க மூணு பேர் நோ சொல்றாங்கன்னா அடுத்த ஒரு அப்பீலுக்குன்னு அப்பதாங்க போவாங்க. இல்லை, நீங்க சொன்னதெல்லாம் அவங்க நீக்கி இருக்கிறாங்க, நீங்க சொன்ன இடத்துல அவங்க மீட் பண்ணிருக்காங்க, வேற என்ன வேணும் உங்களுக்கு? அப்ப விஜயை ஏதோ ஒரு வகையில் கையை முறுக்குவதற்காக இதை பயன்படுத்துறாங்களோ அப்படிங்கிற விமர்சனத்துல அர்த்தம் இருக்குன்னு நான் சொல்றேன்.
ஆனா திமுக தரப்புல இன்னொரு விமர்சனம் வருது. இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் நடக்குது, தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடக்குது, இங்க இந்த மாதிரி விஷ விவகாரங்கள் போயிட்டு இருக்கிறப்ப இவர் வந்து ஜனநாயகனுக்காக ஒரு ட்விட்டு அப்படிங்கிறத இதை எப்படி பாக்குறது?
இல்லை, அது ஒரு ஒருத்தருடைய பார்வையை பொறுத்தது. அதை திசை திருப்புறக்காகலாம் நான் எடுத்துக்க மாட்டேன். நீங்க இந்த விவகாரம் நடந்துட்டு இருக்கும்போது தான் குரல் கொடுக்க முடியும். சத்தம் இல்லாம அந்த படத்துக்கு ஒரு இயூஏ சர்டிஃபிகேட் கொடுத்து ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகிட்டு போயிருந்தா போய்கிட்டு இருக்கும் நேரம். திமுக தலையிட்டு இருக்குமா? ஒரு தனி நீதிபதி தீர்ப்பு கொடுக்குறார், சர்டிஃபிகேட்டை கொடுத்துருங்கிறார், ஓடோடி போய் அன்னைக்கே அப்பீல் பண்ண இந்த வேகம் இருக்குல்ல. அப்ப விஜய் ஏதாவது பண்ணணும்னு bjp நினைக்குதா? தணிக்கை வாரியத்துக்கு அவ்வளோ பெரிய ஈடுபாடெல்லாம் இருக்கிறதெல்லாம் நான் நினைக்கல. ஒரு பொழுதுபோக்கு விஷயம், கருத்து சுதந்திரம் உள்ள நாடு இது, இன்னைக்கு நம்ம அதை நம்புறோம், அதில் உண்மையும் இருக்கு. அங்கங்கே சில ஆபத்துகள் சில காயங்கள் ஏற்பட்டிருக்கே தவிர கருத்து சுதந்திரத்துக்குன்னு அவ்வளோ பெரிய ஆபத்தெல்லாம் இன்னும் இந்தியாவில் வந்துடல, தமிழ்நாட்டிலேயும் வந்துடல. அப்படிப்பட்ட சூழல்ல இதெல்லாம் கடந்து போகிற ஒரு நிகழ்ச்சியில இவ்வளோ மெனக்கெட்டு மத்திய அரசு வழக்கறிஞர்கள் அவங்க ஒரு பக்கம் வைக்கிறது, இவங்க இவ்வளோ உறுதிப்பட வைக்கிறது, இல்லை இதான் சார் இவ்வளவு ஆர்வம் காட்டுறதை பார்த்தா அவங்க விஜயை நோக்கி ஏதோ பண்ண பார்க்குறாங்களோன்னு சந்தேகம் எழுந்துக்கிட்டு இருந்த நேரத்துல தான் தற்செயலாகவோ இல்லை கொஞ்சம் நோட்டிஃபிகேஷனை கிட்ட கூப்பிட்டுக்கலான்னோ இப்போ சம்மன் அனுப்பி அவரை வர வைக்கிறீங்க கரூர் சம்பவத்துக்கு.
துஷார் மேத்தா ஆஜரானது
நான் இப்பவும் சொல்கிறேன், அந்த வழக்கு ஒரு துளி கூட பயன் தராது, யாருக்குமே பயன் தராது.
எது? கரூர் சம்பவம்.
ரெஸ்பான்சிபிலிட்டி ரெஸ்பான்சிபிலிட்டியை ஃபிக்ஸ் பண்ணுற விஷயங்க அது. அதில் சிபிஐக்கு என்னங்க, இங்கே ஒரு சிபிசிஐடி விசாரிச்சிருந்தாலும் நான் இந்த வார்த்தையை தான் சொல்லியிருந்திருப்பேன். இவர் குற்றவாளி, இவருக்கு இத்தனை நாடு தண்டனைலாம் சொல்கிற வழக்கே இது இல்லை. அவ்வளோ சீக்கிரத்தில் ப்ரூவ் பண்ண முடியாது, எந்த ஆதாரமும் கிடையாது. இந்த இதை தூண்டி விட்டு இத்தனை பேர் உயிரை பழிவாங்கியதே செந்தில் பாலாஜி தான் தவெக தரப்புல நேரடியாக மறைமுகம் எவ்வளோ விமர்சனம் வச்சாங்க. ஒருத்தராவது இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஆதாரத்தை வெளியில காமிச்சிருக்காங்களா? அரசியல் ரீதியாக சொல்லிட்டு போவாங்க. விஜய் கூட பொறுப்பு இல்லைன்னு தான் நம்மளாம் விமர்சிச்சோமே தவிர நாற்பத்தொரு உயிரை பழி வாங்கிட்டாரான்னு யாருமே சொல்லலையே. அவர் எப்படி பொறுப்பாவார்? பொறுப்பற்ற தன்மைன்னு சொல்லலாமே தவிர இவர் தான் பொறுப்புன்னு எல்லாம் நம்ம சொல்ல முடியும். தார்மீக பொறுப்புன்னு நம்ம சொல்லலாம். அதனால இப்படி ஒரு டைரக்ஷன் கொடுக்க வேண்டிய ஒரு வழக்குக்கு நோட்டிபிகேஷன் நெருங்கிட்டு இருக்க நேரத்தில் விஜய் delhi க்கு வரவழைக்கிறீங்கன்னா அப்போ விஜய் ஏதோ பயன்படுத்த நினைக்கிறாங்களோ என்ன? அன்புமணி எப்படி போய் இவ்வளோ சீக்கிரம் அதிமுக போய் கையெழுத்து போட்டார்? டைம் நெருங்கிடுச்சு, ஓகே. நம்மளுடைய இயக்கத்திலிருந்து மூன்று பேர் நான்கு பேர் அமைச்சரவையில் இடம் பெறுவார்கள். அப்பா கூட சண்டை போட்டுட்டு தனியாக ஒரு செயற்குழுவை நடத்துகிற போது சில பொதுக்கூட்டங்களில் சில நிர்வாகிகள் கூட்டத்தில் அன்புமணி சொன்ன வார்த்தை அப்படியே சொல்றார், நம் இயக்கத்திலிருந்து இனிமேலும் வன்னியன் ஏமாற மாட்டான், அடுத்து அமையப்போகிற ஆட்சியில் மூன்று அல்லது நான்கு பேர் அமைச்சரவையில் இடம்பெறுவோம்னு சொன்னார்.
அன்புமணி போய் கையெழுத்து போட்டு வந்துட்டார்ல, அல்லது பேசி முடிச்சிட்டாங்க, இன்னும் ஒப்பந்தத்தை கண்ணில் காட்டல, நம்பரை முடிவு பண்ணிட்டோம்னு ஒருத்தர் சொல்லிட்டார். அமைச்சர்களை நாங்கள் பங்கு கேட்டால் எடப்பாடி ஒத்துக்கிட்டார். என்னுடைய சமுதாய மக்களுக்கு, எங்கள் கட்சியினருக்கு நான் கொடுத்த வாக்கை காப்பாற்றி விட்டேன். அன்புமணி தான் பேட்டி கொடுத்துருக்காரா?
ஆனா செய்தியாளர்கள் சந்திப்புல அன்புமணி அவர்கள் பக்கத்துல இருக்கும் போதே இபிஎஸ் அவர்கள் சொல்றார், தனி பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமைக்கும்ங்கிறார்.
சொன்னாரு. அது மாதிரி அமைதியா இருக்காரு.
அதை கேட்டுட்டு அமைதியா தான் இருந்தார். இப்ப
அப்போ அன்புமணியினுடைய இந்த விட்டு கொடுத்தலுக்கு என்ன காரணம்? மத்திய பிரதேசத்தில் இரண்டு மருத்துவக் கல்லூரிகளுக்கு அனுமதி கொடுத்த விவகாரத்தில் லஞ்சம் கைமாறியதுன்னு போடப்பட்டிருக்கு ரெண்டு எஃப்ஐஆர் தான் காரணமா? சிபிஐ விசாரிச்சுட்டு இருக்கே, வரும்ல. தேர்தல் நேரத்தில் bjp எல்லாத்தையும் செய்வாங்க. அன்புமணியினுடைய இந்த வேகத்துக்கு பின்னாலும் அவரது இருந்தால் நான் ஆச்சரியப்பட மாட்டேன்.
அதே சமயம் சிபிஐ விசாரணைக்கு அங்க விஜய் போயிருக்கிறாரு. இங்க நீங்க சொல்ற மாதிரி கரூர் சம்பவத்துல தார்மீக பொறுப்பு அப்படின்னு வேணா விஜய் மேல சொல்லலாம் அப்படிங்கிற அடிப்படையில தான் இங்க மாநில அரசு திமுக அரசு அவர் மேல எஃப்ஐஆரே போடலையா?
இல்லை, எடுத்த உடனே போடணும்னு நினைச்சிருந்தா போட்டிருக்கலாம். அப்போ கூட அவர் என்ன சொன்னார்? எந்த தலைவரும், அவர் வெளியிட்ட வீடியோ ஞாபகம் இருக்கா? முதலமைச்சர் வெளியிட்ட வீடியோ, எந்த தலைவரும் தன் கட்சி தொண்டர் இறக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. விஜய்க்காக தான் அவர் அந்த குரலை சொன்னார். இயல்பான வார்த்தை. விஜய் அப்படி நினைக்கவே மாட்டார். விஜய் அப்படி இல்ல, அதுக்கப்புறம் நடந்த பின் விளைவுகளை பத்தி தான் நான் பேசிட்டு இருந்தேன் தவிர, அந்த நிகழ்வுக்கு முன்னால் விஜய்க்கு இந்த நோக்கம் இருந்தது, கொல்லணும்னு ஆசை இருந்துச்சு, குறைஞ்சது இத்தனை உயிராவது பழி வாங்கணும்னு இருந்துச்சுன்னு யாருமே சொல்லலை.
நினைக்கல. ஆனா பொறுப்பு ஏத்துக்கணும்ல ஒரு சம்பவம் நடந்தா.
இனிமேலும் சொல்ல மாட்டோமே. தார்மீக பொறுப்புன்னு அதான் சொன்னேன்.
இப்ப அல்லு அர்ஜுன் வழக்க கூட உதாரணம் காட்டினாங்க. இப்ப அவரும் எப்படி பொறுப்பாவாரு? ஆனாலும் அவர் மேல எஃப்ஐஆர் போட்டு வழக்க சந்திக்கிறாருல, அந்த நடவடிக்கை கூட ஏன் எடுக்கல?
ஆஹ் அது வந்து அந்த அரசினுடைய பார்வை, அது அரசினுடைய பார்வை, அரசின் தலைமை பொறுப்புல. நீங்க அப்ப ரேவந்த் ரெட்டியினுடைய நடவடிக்கைகளை பார்த்தா, குறிப்பா அல்லு அர்ஜுனுக்கு எதிராக அவர் என்ன பெரிய அப்பா டக்கறாங்கிற மாதிரியே இருக்கும். அவர் பேசுற வார்த்தை சட்டமன்றத்தில் எவர் ஒருவர் இங்க பெரிய ஆள் கிடையாது, எல்லா சட்டத்துக்கு உட்பட்டதான் பாரு. அவரு பல தடவை சொல்லிட்டாரு எல்லாம்.
இப்ப ரேவந்த் ரெட்டி சொல்றதை ஏன் ஸ்டாலின் அவர்கள் சொல்ல மாட்டேங்கிறார்?
இல்ல, அதான் சொல்ல, ஒரு ஒருத்தருடைய பார்வை, ஒரு ஒருத்தருடைய பொலிட்டிக்கல் will, அவங்களுடைய கேரக்டரை பொறுத்த விஷயம். இவர் ரொம்ப சாஃப்டா இருக்கிறார். விஜயை காலி பண்ணணும்னு நினைச்சிருந்தா அவர் எஃப்ஐஆர்ல சேர்த்திருக்க முடியும், அலைக்கழிக்கலாம்னு நினைச்சிருந்திருக்கலாம். இல்ல அதுவே அவருக்கு பிளஸ்ஸா மாறி இருக்குன்னு பொலிட்டிக்கலா யோசிச்சது வேணாம்னு சொல்லியிருக்கலாம். ஒரு ஒருத்தருடைய பார்வை சூழல் தானே.
இப்ப விஜயுடைய எந்த விவகாரத்துல ஆஹ் jananayagan படம் ரிலீஸா இருக்கட்டும், கரூர் சம்பவம் தொடர்பாக சிபிஐல விசாரணையா இருக்கட்டும், ஏதாவது அவர் கூட்டணிங்கிற முடிவுக்கு போவாரா? அதை நோக்கி தான் பாஜகவுடைய இந்த அழுத்தம் இருக்குதா?
ஏன்னா எடப்பாடி ரொம்ப முயற்சிச்சார். அது நம்ம யாரை வச்சு பேசினாருங்கிற வரைக்கும் நமக்கு தெரியும், அது வெளியே சொல்லக்கூடாது. அது கை கூடலை. அதுக்கப்புறம் தான் நாலு பேர் கொடியாட்டினோடனே சிக்னல் கிடைச்சிருச்சுலாம் ரொம்ப புலகாங்கிதப்பட்டார், ஆஹா வந்துட்டாங்க போலன்னு. ஆனால் அதுவும் நடக்கல. அதன் பிறகுதான் செயற்குழுவை கூட்டி சிறப்பு தீர்மானமே போட்டு நாங்கள் தான் முதலமைச்சர் எங்கள் கட்சியினுடைய வேட்பாளர் சொன்ன பிறகு அதுக்கான கதவு அடப்பட்டுடுச்சு. ஸோ எடப்பாடியுடைய முயற்சிகள் கைகூடாமல் போன பிறகு அவர் சொல்லியோ இல்லை நீங்கள் உதவிங்க உங்களால் முடியல நாங்கள் பார்க்குறோம்னு அமித்ஷா கூட களமிறங்கியிருக்கலாம். அரசியலில் எல்லா ஆயுதங்களையும் பயன்படுத்துவாங்க, தப்பு சொல்லலை. அதுக்கு அரசாங்கத்தின் கருவிகளை பயன்படுத்தணுமாங்கிறது மட்டும் தான் விமர்சனமா வருமே தவிர bjp எதுவுமே செய்யக்கூடாது. விஜய் கிட்ட போனீங்கன்னா நடக்கிறத வேற எல்லாம் நம்ம சொல்லலையே.
சிபிஐ வச்சு அதை பயன்படுத்துறதும், பயன்படுத்துவதாக ஒரு சந்தேகத்தை பொதுவெளியில் ஏற்படுத்துவதும், தணிக்கை வாரியம் போன்ற ஒரு தன்னாட்சி பெற்ற அமைப்புகளை, கருத்து சுதந்திரத்தோடு தொடர்புடைய ஒரு அமைப்புகளை அரசியலுக்கு பயன்படுத்தினால் அது தவறு அப்படிங்கிறதா நம்ம சொல்றோமே தவிர, bjp அமைதியா இருக்கணும், விஜய் வேணாம்னா விட்டுற வேண்டியதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாதுல்ல. அவங்க முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க.
இல்ல, விஜய் அடிபணிவாரா?
அப்படி எடுத்த முயற்சிக்கு விஜய் அடி பண்ணுவாரு நமக்கு என்ன தெரியும்? இவர் வாயை திறக்க மாட்டாருங்கிற போதுதான் bjp பார்த்து இவர் பயப்படுகிறாரோ. அப்போ ஒரு பட விவகாரத்துக்கே இப்படி பயப்படுறாருன்னா, நாளைக்கு நம்ம தமிழ்நாட்டை ஆள்றதுக்கு ஒருவேளை அதிர்ஷ்டவசமாகவோ துரதிர்ஷ்டவசமாகவோ விஜய் முதலமைச்சர் ஆயிட்டா, மாநிலத்தின் உரிமைகளை மத்தியில் ஆளுகிற bjp பறித்தால் இவர் எவ்வளவு துணிச்சலா குரல் கொடுக்க போறாங்க? ஒரு பயம் ஒரு ஒரு பிரஜைக்கும் வரணுமா வரக்கூடாதா? இதைத்தான் நான் எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்றேன். நான் ஒரு ஒரு தமிழர் மனசுலயும் ஒரு இந்த பயத்தை ஏற்படுத்திட்டார். தன்னை பற்றிய பயத்தை ஒரு தலைவனே ஏற்படுத்திட்டாருங்கிற துரதிர்ஷ்டவசமான ஒரு உண்மையை நான் போட்டு உடைச்சுதான் ஆகணும். விஜய் இந்த அளவுக்கு மௌனத்தை கடைபிடிச்சிருக்க கூடாது. குறைஞ்சபட்ச வாய் திறந்து பேசியிருக்கணும். அது ஜனநாயகம் எத்தனையோ கோடி போடுறாங்க, இழக்கிறாங்களா, சம்பாதி, நமக்கு என்னங்க வந்துச்சு? நீங்கள் பாதிக்கப்படுகிற ஒரு விஷயம் அது கருத்து சுதந்திரங்கிற ஒரு பொது தலைப்புல கூட நீங்க வார்த்தையை விட மாட்டீங்கன்னா நீங்க யாரு? உங்க மௌனத்தின் பின்னால் இருப்பது எது? ஏன்?
ஆனா இதுவே இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சாமானியன் மத்தியில விஜய் பக்கம் ஒரு சிம்பதியை கிரியேட் பண்ணிடுமா இது?
நான்
என்னடா போட்டு அரசியலுக்கு வந்ததுல இருந்து எல்லா பக்கமும் அடிக்கிறாங்க அப்படிங்கும்போது அவருக்கான ரேஷியோ அந்த கிரெடிட் அதிகமாகுமா?
ரைட்டு, அது கூட தன்னுடைய மௌனமே தன்னுடைய அரசியலுக்கு பயன்படும்னு நினைச்சாருன்னா ரைட்டு, ஒரு அரசியல்வாதியா விஜய் வளர்றாருன்னு எடுத்துக்கலாம். பட் ஸ்டில் அது தமிழ்நாட்டு நிலனை வச்சு பார்த்தோம்னா அது ஆபத்துன்னு தான் நான் சொல்லுவேன்.
நன்றி சார். பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தடுத்த அரசியல் நிகழ்வுகளை. நன்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு.
நன்றி.
இதுவரை மூத்த பத்திரிகையாளர் திரு SP Lakshmanan அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.